மினிமம் பேலன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம எல்லாரும் அதுவும் மெயின்டைன் பண்ணுறது, மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுறதே வந்து ஒரு பெரிய டாஸ்க்கு. இப்போ ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மினிமம் பேலன்ஸ்லேயுமே வந்து சில மாற்றங்கள் இருக்கும். பேஸ்ட் ஆன், அதாவது நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க, மெட்ரோவா இல்லை அர்பன், செமி அர்பன், ரூரல் அப்படின்னு எந்த லொக்கேஷனில் இருக்கீங்க அப்படின்றத பொறுத்து நீங்கள் உங்களோட மினிமம் பேலன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் வைக்கணும் அப்படின்றதுலையுமே நிறைய சேஞ்சஸ் வர போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஏப்ரல் ஒன்றாம் தேதியில இருந்து. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா positive pay system. Positive pay சிஸ்டம்னு சொல்லக்கூடிய பிபிஎஸ், அதாவது நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு செக் எடுத்து நீங்கள் உங்கள் பேங்க்ல போய் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான எலக்ட்ரானிக் மூலியமா, எலக்ட்ரானிக் மெத்தட் மூலியமா நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸை வந்து பேங்க்குக்கு சப்மிட் பண்ணணும். இந்த ஒரு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்றாம் தேதியில இருந்து அமல்படுத்த போறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.